Ozone தெரப்பினா என்ன டாக்டர், அதோட பெனிஃபிட்ஸ் என்ன நிறைய பேர் கேக்குறீங்க. ஓசோன் தெரப்பினா பாத்தீங்கன்னா உங்க பாடியில ஆக்சிஜன் கொடுக்கறது தான் வந்து ozonetherapy. சோ ஆக்சிஜன் கொடுக்கறதுனால என்ன பயன் பாத்தீங்கன்னா, மோஸ்ட்லி ஆக்சிஜன் கொடுக்கறதுனால எந்த ஒரு இன்ஃபெக்ஷன்ஸும் வராது உங்க பாடியில. Virus, bacteria, any kind of fungal infections எதுவுமே வராது. ஏன்னா இப்ப கோவிட் டைம்ல நிறைய பேர் பார்த்திருப்போம், எல்லாருமே ஆக்சிஜனுக்காக தான் அலைஞ்சிட்டு இருந்தோம். So ozone is indirect way of boosting the oxygen in the body. So அது எடுக்கிறதுனால வேற என்னென்ன பெனிஃபிட்ஸ் பாத்தீங்கன்னா, anti ageing, it's number one anti ageing molecule. Ozone எடுக்க எடுக்க நம்ம பாடியில இருக்க டேமேஜ் செல்ஸ் எல்லாம் ரிப்பேர் ஆகும். இன்ஃபேக்ட் வந்து ஸ்டெம் செல்ஸ் கூட ப்ரொடியூஸ் ஆகும். நிறைய பேர் ஸ்டடிஸ் கூட இருக்கு. அண்ட் ஆல்சோ ஓசோன் தெரப்பி வேற எதுக்கெல்லாம் டாக்டர் எடுக்கலாம்? ஜென்ரலி வந்து கான்ஸ்டிபேஷன் இஷ்யூஸ் இருக்கவங்க, லீக்கி கட் இருக்கவங்க, ப்ளோட்டிங் இருக்கவங்க, ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன் இருக்கவங்க, மைக்ரேன் இருக்கவங்க எல்லாருமே வந்து ஓசோன் தெரப்பி எடுக்கலாம். ஸோ ஓசோன் தெரப்பி எடுத்ததுனால என்ன பெனிஃபிட்ஸ் இன் ஃபியூச்சர் லைஃப் லாங்ல கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் எடுக்கும்போது உடம்புல ஆக்சிஜன் ரிச்சா இருக்கும்போது எந்த ஒரு டிசீசஸுமே வராது நம்ம உடம்புல. இம்யூனிட்டி ஹையா இருக்கும் நம்ம பாடிக்கு. அதே மாதிரி ஆக்சிஜன் ரிச் என்விரான்மெண்ட்ல கேன்சர் செல்ஸ் கூட வளராது. So this are all the higher end benefits of ozone therapy. Ozone therapy try பண்ணலன்னா கண்டிப்பா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.